வட்டம் தென்னடார் கிராமத்திற்கு கடந்த 2001 கொள்ளிடம் கூட்டு குடிநீர் திட்டம் செயல்பட்டு வருகிறது. ஆரம்ப காலகட்டத்தில் சரியாக செயல்பட்ட நிர்வாகம் தற்சமயம் படிப்படியாக தண்ணீருடைய அளவை குறைத்து 2025 முழுமையாக நிப்பாட்டப்பட்டு மாதத்துக்கு ஒரு தடவையும் 15 நாளைக்கு ஒரு ட்ரிப்பும் தண்ணீர் கொடுக்குறாங்க. இதை நாங்கள் கண்டித்து தென்னடார் கிராம மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு போராட்டத்தில் இறங்கியிருக்கோம். பல தடவை மாவட்ட ஆட்சியருக்கும் தாலுகா மற்ற இது சம்மந்த துறை சம்மந்த அனைத்து அதிகாரிகளுக்கும் எங்களுடைய கோரிக்கையை மனுக்களாகவும் கிராம பஞ்சாயத்து கூட்டங்களில் நேரடியாகவும் தெரிவிச்சிருக்கிறோம். இதை வந்து எந்த அதிகாரிகளும் வந்து கண்டுகொள்ளலை. இது வந்து கடுமையான தண்ணி பிரச்சனை தென்னடார் கிராமத்துக்கு வந்து ரொம்ப தண்ணீர் பிரச்சனை அதிகமாக இருக்குது. தென்னடார் கிராமத்துக்கு பார்த்தீங்கன்னா குடிக்க தண்ணி கிடையாது. அதாவது நிலத்தடி நீரே வந்து உப்பு தண்ணியாக தான் இருக்குது. அங்கே வந்து வேறு எந்த ஆதாரமும் கிடையாது. குடிக்கிறதுக்கு தண்ணி வேறு எந்த ஆதாரமும் கிடையாது. இப்போ தண்ணி வரலன்னா பஞ்சநதிக்குளம், தகட்டூர் மற்ற இடங்கள்ல இருந்து தான் சில பேர் சைக்கிள்லையும் பைக்கிலையும் தூக்கிட்டு போகிறாங்க. தென்னடார் சில பேர் காசு உள்ள மக்கள் காசு கொடுத்து தண்ணி வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எனவே இதுக்கு ஒரு முடிவு கட்டுறதுக்கு கடந்த 19ஆம் தேதி பீஸ் மீட்டிங்கில் நாங்கள் வேதாரண்யம் போயிருந்தோம். அங்கே வந்து 20ஆம் தேதிக்குள்ளே நான் உங்களுக்கு சரி பண்ணி தருவதாக சொல்லியிருந்தாங்க. இதுவரையிலும் கொடுக்கல. அதனால் இன்றைக்கு கிராம மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு இன்றைக்கி இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் இறங்கியிருக்கிறோம்.
இந்த உண்ணாவிரத போராட்டம் எங்கே ஆரம்பிச்சிருக்கீங்க, எங்கே உட்காந்துருக்கீங்க சொல்லுங்கள்.
இது தகட்டூர் வருவாய் சர்வ ஆய்வாளர் அலுவலகத்துக்கு முன்பாக தென்னடார் அனைத்து கட்சி மக்கள் சார்பாக இந்த உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
அதிகாரிகள் யாரும் பேச்சுவார்த்தை பண்ண வந்திருக்காங்களா?
இதுவரையிலும் எந்த அதிகாரியும் வந்ததாக தெரியல. அதனால் எங்களுடைய போராட்டம் தொடரும். இது முடிவு கொள்ள வேண்டால் பசுமறியல் போன்ற அனைத்து போராட்டங்களுக்கும் நாங்கள் இறங்க தயாராக இருக்கிறோம். எங்களுக்கு ரோடு வசதி கேட்கல, எந்த ஒரு அடிப்படை வசதியும் எங்களுக்கு தேவையில்லை. ஆனால் எங்களுக்கு இப்போ தற்சமயம் குடிக்க தான் தண்ணி கேட்குறோம். அந்த தண்ணீர் வசதியே இல்லைன்னா மக்கள் எப்படி உயிர் வாழ முடியும்? எனவே இந்த உங்கள் மீடியாக்கள் மூலியமாக இதை தமிழக அரசுக்கு இந்த செய்தியை கொண்டு செல்லுமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
உங்கள் பொறுப்பு பேர் என்ன?
நான் வந்து தென்னடார் மினர்வை பாசன பயனாளிகள் சங்க பொருளாளராக இருக்கேன். என் பேர் சிவலிங்கம்.
ஓகேண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். வேதாரண்யம் வட்டம் தென்னடார் கிராமத்திலிருந்து பொதுமக்களாகிய நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து தகட்டூர் வருவாய் சராக அலுவலர் அலுவலகத்துக்கு முன்னாடி இந்த உண்ணாவிரத போராட்டத்தை நாங்கள் வந்து மேற்கொண்டிருக்கோம். இதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கொள்ளிடம் கூட்டு குடிநீர் திட்டத்தின் மூலம் பயன்பட்டுக்கிட்டு இருந்த எங்களுடைய கிராமத்துக்கு இப்போ ஒரு சமீப காலமாகவே தண்ணீர் வரத்துங்கிறது மிக குறைவாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது 15 நாளைக்கு ஒரு தடவை தண்ணி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை தான் தண்ணி கொடுக்குறாங்க. இதனால மக்கள் பெரும் துயரங்களை சந்திக்கிறாங்க. இதனை வந்து நாங்கள் வந்து தமிழக அரசுக்கு பலமுறை மனுக்களாக நாங்கள் வந்து இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு கொடுத்தோம். ஆனால் கடந்த ஒரு 10 நாட்களுக்கு முன்பு நடைபெற்ற தாசில்தார் ஆஃபீஸில் நடைபெற்ற பிசி மீட்டிங்கில் இது சம்பந்தமாக பேசும்பொழுது உங்களுக்கு ஒரு வார காலத்துக்குள்ளே நாங்கள் இதை சரி செஞ்சு தரோம் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க இதுவரை எதுவும் சரி செய்யவும் இல்லை, சரி செய்யறதுக்கான முன்னேற்பாடுகளை எடுத்ததாகவும் தெரியல.
குடிநீர் வடிகால் வாரியத்தை சேர்ந்த அந்த அதிகாரிகள் இந்த பிரச்சனையை உடனே தங்களுடைய கவனத்தில் கொண்டு தென்னடார் மக்களுக்கு கொள்ளிடம் கூட்டு குடிநீர் திட்டத்தின் மூலம் பயன்பெறும் விதத்திலும் ஒரு 2 நாளைக்கு ஒரு தடவையாவது இல்லை அதிகபட்சம் ஒரு 4 நாட்களுக்கு ஒரு முறையாவது அவங்களுக்கு தண்ணீர் கிடைக்கிறதுக்கு ஒரு ஏற்பாடு செய்யணும்னு நாங்கள் தமிழக அரசை கேட்டுக்கிறோம்.
அது சம்மந்தமாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
அது சம்பந்தமாக இப்போ நாங்கள் உண்ணாவிரத போராட்டம் இப்போ நாங்கள் வருவாய் அலுவலர் அலுவலகம் முன்னால் இந்த தகட்டூரில் இந்த உண்ணாவிரத போராட்டத்தை நாங்கள் மேற்கொண்டுகிட்டு இருக்கோம்.
எந்த இடத்துல இருக்கீங்க?
நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்ய வட்டம் தென்னடார் கிராமத்தில் 2001க்கு முன்னாடி எந்த குடிநீர் ஆதாரமும் இல்லாத நிலையில் 2001 கொள்ளிடம் கூட்டு குடிநீர் திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. அன்றிலிருந்து ஒரு 4-5 ஆண்டு காலம் தினசரி தண்ணீர் வந்து கொண்டிருந்தது. அதன் பிறகு 2 நாட்களுக்கு ஒரு முறை இருந்தது, 3 நாட்களுக்கு ஒரு முறை, அப்படியே போய் இப்போ சமீப காலமாக 12 நாள் 15 நாள் ஒரு மாதம் கூட ஆகிடுது தண்ணி கொடுக்கல. கேட்டால் நாங்கள் தண்ணியை நாங்கள் அவ்வளோதான் கொடுக்கலாம் அப்படின்னு அடிச்சாட்டி பண்ணுறாங்க குடிநீர் வடிகால் வாரியத்தில். இப்பிரச்சனையை நாங்கள் வந்து கடந்த ஆண்டு இதே நாளில் தகட்டுக்கூடத்தில் சாலை மறியல் பண்ணி அந்த தண்ணி அதுக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் கொடுத்தாங்க, அப்புறம் கொடுக்கல. இது சம்மந்தம் போலீஸுக்கு வாட்டர் போர்டு இன்ஜினியர் மூலியம் போலீஸ் கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்துருக்குறோம். போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து எஃப்ஐஆர் நகல்லாம் வாங்கியிருக்கோம் நாங்கள். அப்படி இருந்தும் ஒரு குறிப்பிட்ட காலம் முடிஞ்ச உடனே அந்த எஃப்ஐஆர் காப்பி என்ன செஞ்சாங்கன்னு தெரியல, அதுக்கு முறை வரல, தண்ணி வரல. இப்போ சமய காலமாக போராட்டம் பண்ணுறோம். மார்ச் மாதம் விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நாகப்பட்டினத்தில் நடந்துச்சு. அங்கே போய் நாங்கள் ஒரு குரூப்பாக ஒரு 10 பேர் போய் மனு கொடுத்தோம். மனு கொடுத்த போது குடிநீர் வடிகால் அதிகாரியெல்லாம் கூப்பிட்டு பேசினாங்க. ஆனால் என்ன ஆச்சுன்னு தெரியல. ஏப்ரலில் போய் கொடுக்குறோம். ஒவ்வொரு மாதமும் விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் கூட்டத்தில் நடக்கிற நாங்கள் கொடுக்குற மனுக்களுக்கு பதில் வருது. என்ன வருதுன்னா போதுமான அளவு தண்ணீர் வழங்கப்படுகிறது அப்படின்னு வருது. மறு மாதம் போய் சொல்கிறோம், அவன் பொய் சொல்கிறாங்க, கொடுக்கல அப்படின்னு சொல்கிறோம். மீண்டும் நீங்கள் அதை பாருங்கிறாங்க. மீண்டும் பதில் கொடுக்குறாங்க, சரி வர நடந்துக்கிட்டு இருக்குன்னு. கலெக்டர்கிட்ட மனு கொடுத்து இது வரைக்கும் அதிகாரிகளை கூப்பிட்டு சொல்லி நடக்கலைங்கிறது ரொம்ப வேதனையாக இருக்குது. ஏன்னா எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் கலெக்டர் பார்த்தா செஞ்சிடலாம். ஆனால் இதுக்கு வந்து கலெக்டர் எந்த விதமான நடவடிக்கையும் எடுத்தா தெரியல. நீங்கள் கொடுக்கறதுக்கு நான் பிள்ளைய ஆட்டி விட்றேன் கிள்ளி விட்றேன்னு சொல்கிற மாரி அவங்க வந்து தோதுக்காக சொல்கிறாங்களா என்னன்னு தெரியல. இது வரைக்கும் பல தடவை மனு கொடுத்தாச்சு. ஆர்டிஓட்ட விவசாயிகள் குறைக்கிறதுல மனு கொடுத்துட்டோம், கிராம சபை கூட்டத்தில் மனு கொடுத்துட்டோம், பல இடத்துல மனு கொடுத்தோம். எந்த மனுவுக்கும் இது வரைக்கும் என்ன பதில் வருது? ஏதாவது பதில் வருது. என்ன வருதுன்னா உங்களுக்கு தேவையான அளவு குடிநீர் வழங்கப்படுகிறது. ஏட்டு சுரக்காய் கூட்டுக்காவதும்பாங்கல்ல, அது மாதிரி காகிதத்தில் வந்துகிட்டு இருக்கு தண்ணி கொடுத்தாச்சு கொடுத்தாச்சுன்னு. ஆனால் நேரடியாக கொடுக்கல. இதில் ஏதோ தில்லுமுல் நடக்குது. தென்னடார் மக்களை பழிவாங்கணுங்கிற எண்ணத்தில் இருக்காங்க பிறகு. இது வந்து அரசாங்கத்துக்கே தெரியுமா என்னன்னு தெரியல. மு க ஸ்டாலினுக்கு கெட்ட பேர் ஏற்படுத்தணும்னு நினைக்கிறாங்கன்னு தெரியல. தமிழக மு க ஸ்டாலினுக்கு கெட்ட பேர் ஏற்படுத்தி அவருக்கு ஏதோ ஒரு வகையில் சங்கடத்தை ஏற்படுத்தணும்னு நினைக்கிறாங்களேன்னு தெரியல அந்த அதிகாரிகள். அதனால தான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்கன்னு நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா அவர் கலெக்டர் கூப்பிட்டு சொல்லியுமே நடக்கல. கலெக்டருங்கிறது அரசாங்கத்தோட அங்கம். அந்த அதிகாரி எந்த நடவடிக்கை எடுக்கலைங்கிறது பெரிய வருத்தமாக இருக்கு. வேற எதுனாலும் வரல. அங்கே ரோடு கேட்குறோம், பஞ்சாப் போர்டு விஓ ஆஃபீஸில் கேட்குறோம், கொள்ளிடம் தண்ணியை சரியாக கொடுங்கன்னு கேட்குறோம். ஆனால் எந்த கோரிக்கையும் நிறைவேற்றப்படல. அதெல்லாம் மெதுவாக செய்யலாம். ஆனால் உயிரோட இருக்கிறது தண்ணி வேணுமே. ஒரு நாளைக்கு கூட சாப்பிடாம இருந்தாலும், 2 நாளைக்கு கூட சாப்பிடாம இருந்துடலாம். 2 மணி நேரத்துக்கு மேலே தண்ணி குடிக்காமல் இருக்க முடியாது. பாதுகாப்பு இல்லாத தண்ணியை குடிச்சு எங்கள் ஊர் பிள்ளைகளாம் டிசென்ட் ஆகி ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போயிட்டு இருக்காங்க. பள்ளிக்கூடத்து பிள்ளைகள்லாம் மாலையில் பள்ளிக்கூடம் விட்டு வந்தோடனே யூனிஃபார்ம் ட்ரெஸ்லேயே சைக்கிள் எடுத்துகிட்டு போய் தண்ணி எடுத்துட்டாங்க. தகட்டூர், பஞ்சநதி குளம், அது மாதிரி ஊர்ல எல்லாம் போய் யூனிஃபார்ம் ட்ரெஸ்ஸோட, ஏன்னா அந்த யூனிஃபார்ம் கைட்டு வச்சுட்டு போகிறதுல அங்கே 4 பேர் கூட இந்த பிள்ளைகள்லாம் சேர்ந்து கூட்டமாக போயிடுங்கிறதுனால நம்ம மிந்திக்கணும் அப்படின்னு யூனிஃபார்ம் ட்ரெஸ்ஸோட போய் பள்ளி பள்ளி புத்தமட்டையை இறக்கி வச்சுட்டு அந்த யூனிஃபார்ம் ட்ரெஸ்ஸில் தூக்கிட்டு வர காட்சியை பார்க்குற போது எங்களுக்கெல்லாம் கண்ணீரும் கம்பளையுமாக தான் நிற்கிறோம். பெற்றோர்கள்லாம் அந்த பெற்றோர்லாம் எங்கள் பிள்ளைகளை பாருங்கள், படிக்கிற வயசில் ஹோம்ஒர்க் பண்ணணும் வீட்டில் வந்து, ஆனால் சைக்கிள் எடுத்துட்டு தண்ணி குடம் தூக்கிட்டு இருக்குது.